கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே கீழத்தாளியாம்பட்டியில் உள்ள குடிநீர் தேக்க தொட்டி பழுதடைந்ததாக பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து பல மாதங்களுக்கு பிறகு அதை அகற்ற வந்த அதிகாரிகள் பொதுமக்களுக்கு குடி தண்ணீருக்கு முன்னேற்பாடுகள் எதுவும் செய்யாமல் அகற்றியதால் கடந்த 3 நாட்களாக குடிநீரின்றி தாளியாம்பட்டி பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். தாளியாம்பட்டி சமூக ஆர்வலர் DLS Dhanapal பொதுமக்களின் நலன் கருதி பொதுமக்களுக்கு இலவசமாக குடிநீர் வசதி செய்து வருகிறார். குடிநீரின்றி தவிக்கும் மக்களுக்கு குடிநீர் வழங்கியதால் பொதுமக்கள் சமூக ஆர்வலர் DLS தனபாலை பாராட்டியுள்ளனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனே குடிநீர் தேக்க தொட்டி கட்டித்தர வரைக்கும் தற்காலிகமாக எங்களுக்கு குடிநீர் வழங்க ஏற்பாடுகள் செய்து தருமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.